என்ற இலக்கிய அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர். வாசகர் வட்டம் சிங்கப்பூரில் வாசிப்பை மேம்படுத்துவதற்காக தீவிர வாசிப்புக்கு வாசகர்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. யுவபாரதி அனைத்துலக பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறார். சிங்கப்பூரில் பல பட்டிமன்றங்களிலும் இலக்கிய நிகழ்ச்சிகளிலும் உரைகளாற்றியுள்ளார். இவரது முதல் நூலான நகரத்தின் கதை என்ற நூல் சிங்கப்பூர் இலக்கிய பரிசுக்காக 2014ஆம் ஆண்டு பரிந்துரைக்கப்பட்டது. நகரத்தின் கதை நூல் 2014ஆம் ஆண்டு ஜீவானந்தம் இலக்கிய குழு வழங்கிய சிறந்த பெண் எழுத்தாளர்களின் படைப்புக்கான பரிசை பெற்றது. ஒரு துளி சந்தோஷம் என்ற சிறுகதை தொகுப்பும் ஆட்டோகிராஃப் என்ற கட்டுரை தொகுப்பும் 2018ஆம் ஆண்டு சிங்கப்பூர் இலக்கிய பரிசுக்காக தெரிவு செய்யப்பட்டது. ஒரு துளி சந்தோஷம் என்ற சிறுகதை மற்றும் குறுநாவல் தொகுப்பு சிங்கப்பூர் இலக்கிய பரிசையும் வென்றுள்ளது. 2005ஆம் ஆண்டில் தங்கமுனை போட்டியில் சிறுகதை பிரிவில் 3ஆம் பரிசையும் இவர் பெற்றுள்ளார். இதுவரை 7 நூல்கள் வெளியிட்டுள்ளார். திருமதி சித்ரா ரமேஷ் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சிங்கை மகதூம் சாஹிப்பை வணங்கிவிட்டு என் உரையை தொடங்குகிறேன். பாவம், கிட்டத்தட்ட 1862ஆம் ஆண்டு, அதிலிருந்து 1876ஆம் ஆண்டு வரை பல இதழ்கள், ஒரு இதழ் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சது சிங்கை நேசன், அதுக்கு முன்னாடி தங்க நேசன், சிங்கை வர்த்தமானின்னு ஏதேதோ இதழ்கள் நடத்தி பாவம் 750 வெள்ளி நிலுவையில் அவருக்கு இருந்துதான். அவரோட கதையை படிக்கும்போது தெரியறது, கிட்டத்தட்ட 150 வருடங்கள் முன்னால் 750 வெள்ளி நிலுவையில் வச்சு வெறும் பத்திரிகை நடத்தியிருக்காரு. அதை யாரும் அதான் சொன்ன மாதிரி வாங்கி படிக்க ஆள் இல்லை. அதே நிலைமை நம்ம சிராங்கூன் டைம்ஸ்க்கு ஏற்படவே கூடாது. ஏன் அப்படின்னா 150 வருடங்கள் முன்னால் படித்தவர்கள் மிக குறைவு, வாசிப்பு மிக குறைவு, வாசகர்கள் மிக குறைவு. இப்போ இங்கே இருக்கிற, இங்கே மட்டும் இல்லை, சிங்கப்பூர் முழுக்கவே அறிவு சார்ந்த நகரமாக வளருகின்ற ஒரு நகரம், வளர்ந்த நகரம். அப்போது இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே படித்தவர்கள், ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவு தளத்தில் இருந்து இயங்குபவர்கள். அப்போது அந்த நிலைமை கண்டிப்பாக சிராங்கூன் டைம்ஸ்க்கு ஏற்படவே கூடாது. அது ஏற்படவும் வேண்டாம். அதுதான் என்னோட வாழ்த்து. கம்பராமாயணம் எழுத பாவம் கம்பர் தினம் உட்காந்து எழுதிட்டுருப்பார். பாவம் அவருடைய மற்ற வேலைகள்லாம் யார் பார்ப்பாங்கன்னா அவருக்கு ஒரு வள்ளல் கிடைச்சார், சடையப்ப வள்ளல். அது மாதிரி இந்த சிராங்கூன் டைம்ஸ் அப்படிங்கிறத நடத்துறதுக்கு வள்ளல் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் நம்ம சகோதரர் ஹாஜியார். அவருக்கு இதனால் ஒன்றும் வியாபார நோக்கில் தொடங்கப்பட்ட இதழே இல்லை இது. எனக்கு 2010 முதல் முதல்ல தொடங்கப்பட்டப்போ நான் அதில் கலந்து கொண்டு ஏதாவது எழுதுங்கன்னு சொல்லி நிறைய அதில் பங்களிப்பை வழங்கி கொண்டே வந்தேன். அது எதனால் நின்றுது, என்ன ஆச்சுன்னே தெரியாமல் கொஞ்ச நாள் இப்படி இருந்தப்போ தான் திருப்பி நண்பர் ஷானவாஸ் எடுத்து அதை தொடங்கி ரொம்ப அழகான வடிவமைப்போடு வண்ண வண்ண படங்களோடு எப்படி இல்லாமல் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தார்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போ திருப்பி அப்போ வந்து ஆசிரியர் குழுவில் நான் இணைந்தேன். அதனால தான் அது ஒரு வாசகர் வட்ட இதழாகவும் ஆயிடுச்சு. நம்ம தொடர்ந்து எங்கள் பங்களிப்பை கொடுத்து கொண்டே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகினேன். மற்றவங்கள்லாம் எழுதட்டும், திருப்பி திருப்பி எங்கள் வாசகர் வட்ட குழுவே அதை எழுதினான்னா அது வாசகர் வட்டத்தை சார்ந்த சிராங்கூன் டைம்ஸாக ஆயிடுமே அப்படிங்கிறதுக்காக நாங்கள்லாம் விரும்பி விலகி நின்றோம். எல்லாம் விரும்பி இணைவாங்க, நாங்கள் விரும்பி விலகி நின்றோம். இப்போ கூட நான் ஏதாவது கட்டுரை தேவை, கதை தேவைன்னா எடுத்து போட்டிருக்காரு. இப்போ கூட என் கதையை ஒன்று போடுறதா சொல்லிகிட்டே இருக்கார். நான் தான் இல்லை இப்போ இல்லை அப்படின்னு நான் சொல்லி வச்சுருக்கேன் அவர்கிட்ட. அதனால் எங்களுக்கெல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமைனா குமுதம் வருகின்ற நாள், திங்கக்கிழமைனா தினமணி கதிர் வருகின்ற நாள், அது மாதிரி வியாழக்கிழமைனா கல்கி வரும், வெள்ளிக்கிழமைனா ஆனந்த விகடன் வரும் அப்படின்னு நாங்கள் ஒரு நாள் அட்டவணை போட்டு இதை மாதிரி இதழ்கள்லாம் படித்த ஒரு நாட்கள். தற்செயலாக நடந்த நிகழ்வெல்லாம் இல்லை, வீட்டில் படிக்கிறதுக்கு உதவுவாங்க. அந்த நிஜமாகவே இப்போ சொல்கிற மாதிரி பாவம் இப்போ இளையர்களுக்கு நிறைய வேறு வசதிகள் இருக்குது. எங்களுக்கு திரைப்படம்லாம் அவ்வளோலாம் பார்க்க விட மாட்டாங்க. நல்ல வேளை அந்த தொலைக்காட்சி பெட்டின்னு ஒரு அந்த முட்டாள்களின் பெட்டி எங்கள் வீட்டில் இல்லை. நாங்கள் ஏதாவது ஆங்கில திரைப்படம் பார்க்கும்போது அப்பாவித்தனமாக பேசுவோம், வீட்டுக்குள்ளேயே அவங்கெல்லாம் சினிமா பார்ப்பாங்க போல இருக்குது அப்படின்னு சின்ன வயசில். அந்த மாதிரி தொலைக்காட்சி பெட்டியை பற்றிய ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு காலத்தை எங்கள் இளமை பருவம் கழிந்தது. அதனால் நிறையா வாசிப்பு, நிறையா வாசித்தோம். கையில் கிடைக்கிறதெல்லாம் படிப்போம். ஆனால் ஒவ்வொரு இதழுக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கும். ஒரு கதையை வந்து என்கிட்ட தனியாக கொடுத்தாரு, ஏய் தினமணி கதிர் கதை மாதிரியே இருக்கே இது, ஏய் இது கண்டிப்பாக குமுதத்தில் தான் வரும், இது ஆனந்த விகடன்பா அப்படின்னு நாங்களே வந்து வகைப்படுத்தி விடுவோம். அப்போது ஒவ்வொரு இதழுக்கும் அதற்கான ஒரு அடையாளம் இருந்தது. அதே போல் நம்ம செரங்கூன் டைம்ஸும் அதற்கான ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி கொண்டுள்ளது. அதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இதே அடையாளத்தோட ஒரு தீவிர இலக்கிய சிந்தனை சார்ந்த கட்டுரைகளும் கதைகளும் ஒரு பக்கம் வந்தாலும், சிங்கையில் நடக்கிற நிகழ்வுகளை பற்றிய பதிவுகள், அப்புறம் சின்ன சின்ன துளி துளியாக சில செய்திகள், அதுக்கெல்லாம் காரணம் நண்பர் மகேஷ் நினைக்கிறேன். அது மாதிரி தீவிரமான கட்டுரை வந்ததுன்னா அது சிவா கிட்டேருந்து வரும் அப்படின்னு நினைக்கலாம். என்ன கூட அவர் நிறைய கட்டுரைகள்லாம் எழுதி சொல்லியிருக்காரு. அதுக்காக ஆய்வுகள்லாம் செஞ்சு சிங்கப்பூரின் மக்கள் தொகை எப்படி அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் ஒரு கட்டுரையெல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன். அப்புறம் தடைகளை தாண்டி பெண்கள், அப்புறம் மொழிபெயர்ப்பு குறித்த கட்டுரைன்னு அவர் என்ன தலைப்பு கொடுக்குறாரோ அதுக்கு ஒரு முயற்சி செய்து என்னால் முயன்ற அளவு ஆய்வு செய்து எழுதி என்னுடைய பங்களிப்பை தொடர்ந்து கொடுத்த வண்ணம் இருக்கிறேன். நேர்காணல் பல செய்து அவர் கொடுத்துருக்கிறேன். அது மாதிரி நான் என்னுடைய பங்களிப்பை தொடர்ந்து நான் செரங்கூன் டைம்ஸ்க்கு கொடுத்து கொண்டே தான் இருப்பேன். ஆனால் அவங்க நம்ம திரு அருண்மகிழன் சொன்ன மாதிரி ஒரு அடுத்த தலைமுறை உருவாக வேண்டும். 4Gயை நோக்கி நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து ஒரு இளம் ஆசிரியர் குழு உருவாகி இதே இளமை துடிப்போடு இதே இலக்கிய சுவையோடு தீவிர வாசிப்புக்கு உட்பட்டவர்களாக ஒரு குழு தொடர்ந்து வந்துச்சுன்னா அதை விட ஒரு மகிழ்ச்சியான தினம் நமக்கு இல்லை. அன்று தான் தீபாவளி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு இதழுக்கு தீபாவளி மலர் அப்படின்லாம் கொண்டாடுற மாதிரி ஒரு இளைஞர்கள், ஒரு 30-40 வயது அவங்கெல்லாம் இளைஞர்களாக ஆயிடலாம் இப்போ. அப்போ வந்து அது நிச்சயமாக புதிய வடிவத்தில் புதிய துடிப்போடு இயங்கும். அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.